ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம ஆதி அழகரோட வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து அழகரும் ஆண்டாலும் வராங்க. அப்பா இன்னும் பத்து நாளையால கிளம்பிடுவான் அப்படின்னதும், என்ன உன் மாமியார் வீட்டுக்கு போகிற சந்தோஷத்தில் இருக்க போல இருக்கே அப்படின்னு அந்த இடத்துல பவி வந்து கலாய்க்கிறாங்க. உடனே நம்ம ஆண்டாலும் நீயும் கட்டிக்கிட்டு போகத்தானே போற அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இங்க வாய்ப்பு இருந்தா தானே அப்படின்னதும், உனக்கு கல்யாணம் ஆசை இருந்தா சொல்லு, அதை விட்டுட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காத அப்படின்னு அழகர் சொன்னதும், ஆ அப்படி ஒன்று நடக்கத்தான் போகுது அப்படின்னு இவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. கவலைப்படாத, உனக்கு கண்டிப்பா கல்யாணம் நடக்கும் அப்படின்னதும், இந்த பக்கம் நம்ம அழகர் வந்து சந்தோஷ நம்ம தர்மலிங்கமும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது உடனே நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல வலிப்பு வந்த மாதிரி. இதை பார்த்து எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சியாகி உடனே தர்மலிங்கத்தை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு, இங்க பாருங்கம்மா, இவரை நீங்க ஒழுங்கா கவனிக்கிறதே இல்லையா, இன்னும் ஒரு மூணு மாசத்துக்கு இவர் அசையவும் கூடாது நடக்கவும் கூடாது, அதனால பத்திரமா பாத்துக்கோங்க டாக்டர். அப்போ இவர் நடக்க மாட்டாரா அப்படின்னு எல்லாரும் பயப்படுறாங்க. இல்லம்மா, அவரு ஒரு மூணு மாசத்துக்கு தான் இப்படி இருப்பாரு, அதுக்கப்புறமா தானாலுமே நடப்பாரு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னதும் இவங்களும் சரின்னு சொல்லிட்டு நேரா தர்மலிங்கத்தை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. நானே அப்பாவை கூடவே இருந்து பாத்துக்கிறேம்மா, அப்பாவுக்கு சரியானதும் வீடு போறேங்கிற மாதிரி நம்ம ஆண்டாலும் அவங்க அத்தை வீட்டுக்கு போகாம நின்னுடுறாங்க. உடனே தர்மலிங்கம் யாரும் இல்லாத டைமா பார்த்து காலுக்கு மேல காலை போட்டு, ஏ அழகர், நான் எப்படி நடிச்சேன்னு பாத்தியா, இங்க பாரு, நீயும் ஆதியும் கண்டிப்பா நிம்மதியா வாழ விடவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப மோசமா யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பாரதி ரொம்பவே குற்ற உணர்ச்சியில ஆதிக்கிட்ட வந்து ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. சாரதாமா இப்படியெல்லாம் போறதுக்கு நான் தான் காரணம் ஆதி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னதை விடுங்க பாரதி, நடந்தது நடந்து போச்சு, இனி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லைங்க, அம்மா ஆசைப்பட்ட மாதிரி நாம நாலு பேரும் பொறுமையா வாழ்றதா நமக்கு சிறந்தது அப்படின்னுட்டு ஆதி நான் போய் அம்மாவை தேடிட்டு வரேன் அப்படின்னுட்டு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஆதி வந்து எல்லா இடமும் தேடிட்டு வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து கார்லேயே வந்து ரொம்ப அசதியா தொங்கிடுறாங்க. என்ன இன்னும் ஆதியை காணும் அப்படின்னுட்டு பாரதி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே வழியால நம்ம அழகர் வராங்க. பார்த்தா ஆதியோட கார்ல யாரும் தொங்குற மாதிரி இருக்கு, என்ன இவன் வண்டியில தொங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் ஓடி வந்து, ஆதி என்ன பண்ணிட்டு இருக்க, எழுந்திரி அப்படின்னு சொன்னதும் உடனே ஆதி வந்து எழுந்திருக்கிறாங்க. என்னடா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, அம்மா எதுக்காக வண்டியில தொங்கிட்டு இருக்க, என்ன மறுபடியும் பாரதி கூட சண்டையாச்சு, அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா, இங்க பாரு, இப்போ உங்க அம்மா கூட பாரதி வந்து சண்டை பிடிச்சிருக்கலாம், கண்டிப்பா காரணம் இல்லாம பாரதி வந்து இப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்கடா, இங்க பாரு, இதுக்கு பின்னாடி யாரு இருக்காங்களான்னு உனக்கு சந்தேகமா இருக்கா, அறிவு ஸ்வேதா இவங்க ரெண்டு பேரும் பண்ணிருப்பாங்களா அப்படின்னு அழகர் கேக்குறாங்க. சேச்சே, அவங்க எப்ப திருந்தி வாழ்றாங்கடா, முழு சொத்தையும் தான் அம்மா அவங்க பேருக்கு எழுதி வச்சுட்டாங்களே, இப்ப அவங்க ஊருக்கு வந்ததே மன்னிப்பு கேக்குறதா, இங்க பாரு, இப்படி கடும் வில்லன் வில்லன் வந்து ஈஸியா வந்து திருந்த மாட்டான் ஆதி, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. சரி, இப்போ பக்கத்துல நம்ம ஊர்ல இருக்கிற வேற யாராச்சும் உனக்கு ஞாபகம் இருக்கா, இல்ல என் மாமனாரா அப்படின்னு கேட்டதும் ஆதியோட முகம் வந்து மாறிடுது. இதை வந்து கவனிச்சிட்டு அழங்க அழகர், ஆஹா நான் கண்டுபிடிச்சிட்டேன், கண்டிப்பா அந்த கிழடு தான், இரு வாரம் அப்படின்னு சொல்லி கையை முறுக்கிட்டு போய் நேரா நம்ம அழகர் வந்து தர்மலிங்கத்தை பார்க்க வராங்க. அங்க வந்து ஆண்டார் தர்மலிங்கத்துக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. உடனே ஓங்கி அடிச்சுட்டு ஒரு பொருள் எடுத்து அந்த இடத்துல தர்மலிங்கத்தை இல்லாம பண்ணலான்னு போறாங்க. பார்த்தா இது எல்லாம் ஆதி வந்து நினைச்சு பாக்குறாங்க. சேச்சே இவங்க மாமா வந்து கேக்குறான், இப்போதைக்கு நம்ம இதுவை சொல்ல வேணாம் அப்படின்னுட்டு. சேச்சே அப்படி எல்லாம் இல்லடா, யாருமே காரணம் இல்லை, இங்க பாரு ஆதி, நீ தைரியமா இருந்துக்கோ, இதுக்கு பின்னாடி யாரு என்ன எதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேங்கிற மாதிரி அழகர் வந்து அந்த இடத்துல அதை சொல்றாங்க. இதுக்கப்புறமா பார்த்து அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம ஆதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஆதி வந்து நேரா தர்மலிங்கத்தை தான் பார்க்க வராங்க. என்னப்பா வா உள்ள அப்படின்னு சொன்னதும், என்ன நல்லா இருக்கீங்களா? ஆமாப்பா நல்லா இருக்கேன். ஏன் ஒரு மாதிரியே கையெல்லாம் முறுக்குறேன்? இல்ல ஒரு விஷயம் தெரியுமா, என்னோட தமிழும் அழகரும் ஒண்ணுதான். அவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் நான் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் என் மேல உயிராவும் பாசமாவும் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா என் தமிழை வந்து கடத்தினவன் மட்டும் என் கையில கிடைச்சான் அவனை ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுவேன். அவன் மட்டும் வரட்டும், அவன் கதையை முடிக்கிறது தான் என்னோட முதல் வேலை அப்படின்னு ஆதி வந்து முறைச்சு பார்த்துட்டு போறாங்க. என்ன இவன் ஒரு மார்க்கமா பா பேசிட்டு போறான் அப்படின்னு அழகர் தர்மலிங்கம் வந்து அதிர்ச்சி ஆறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் முடிஞ்சது.